Hi friends, welcome to Geetha samayal. எப்பயும் போல் நம்ம வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, காலையில் டிஃபனு, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு, நம்மளுக்கு மதிய சாப்பாடு தான். காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றியாச்சு. காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா ராகி மாவு இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், சூப்பராக கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இட்லி ஊற்றணும். அரிசி கழுவி போட்டிருக்கேன். இதுக்கு மேலே தான் மலர போகுது. இது வந்து பச்சை மொச்சை ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திருக்கேன். மத்தியானம் பச்சை மொச்சை உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கப்புறம் வந்து பச்சை மொச்சை ஈஸியாக கிடைக்கும், கொஞ்சம் இன்னும் வந்து மலிவாகவே கிடைக்கும் இந்த பனி காலத்தில். அப்புறம் வந்து ராகி மாவு இட்லிக்கு வந்து நல்ல கார சரமாக சூப்பரான பூண்டு தக்காளி சட்னி தான் அரைக்க போகிறோம். ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு கட்டி பூண்டை உரிச்சி வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாரி மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் பச்சையாக அரைக்க போகிறோம். இது கூட உப்பு சேர்த்து அரைக்க போகிறோம். இதுக்கு தாளிப்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு தாளித்து சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இட்லி ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவே போகும். ஓகேவா? இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பூண்டை சேர்த்துடலாம், காஞ்ச மிளகா, தக்காளி, இது கூடயே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க தேவையானது. இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். சாதம் நல்லா மலர்ந்து வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து சட்னி தாளிக்க வானொலி வச்சுருக்கேன். அந்த பக்கம் இட்லி ஊற்றி வைக்க கொஞ்சம் தண்ணி சிம்மில் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நல்லெண்ணெய் வாசனைக்கு. ஏன்னா வந்து பூண்டு வந்து ரொம்ப காரல் அடிக்கும், வயிறு புண்ணாயிடும்னு சொல்லுவாங்க. அதுக்காக நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தாளிக்கும் போது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம அரைச்ச சட்னி நல்லா செவ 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 செவன்னு இருக்குது. காரம் மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா பூண்டு காரமும் இருக்கும்ல, அதனால் சொல்கிறேன். நல்லெண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை. அப்படியே ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம அரைச்ச சட்னியை சேர்த்துருங்க.
நல்லா நெடி பயங்கரமாக ஏறுது. கொஞ்சம் பெருங்காயம் அப்படியே வந்து இந்த மிக்சி ஜாரில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மிலேயே வச்சு மலர விட்டுக்கோங்க. அந்த பச்சை மணம் போகணும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கூட கொதிக்க வச்சுக்கலாம். ஓகேவா? மூடி வச்சுருங்க, இல்லைன்னா தெறிக்கும். இந்த பக்கம் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இட்லியை ஊற்றி வச்சிடலாம். தண்ணி பாருங்கள், நல்லா மலர்ந்துருச்சு. இது போல் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். இட்லி வேக ரொம்ப நேரம் ஆகாதுங்க. அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்தில் சூப்பரான இட்லி ரெடி ஆகிடும். சாதம் வெந்துடுச்சான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த சட்னியை நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணாலும் சரி, நல்லா ட்ரையாக ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதில் என்னென்னா இப்போ ரோட்டு கடையிலலாம் நம்ம சட்னி அரைக்கிறாங்க தெரியுமா? அந்த சட்னிக்கு அவங்க அரைக்கிற மாவு ஒரு கரண்டி ஊற்றி, நம்மக்கிட்ட இந்த மாவு தான் இருக்குது. இட்லி மாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த பூண்டு வாசனை போகணுன்னா நல்லா ட்ரை பண்ணணும். அது வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு கூட வெளியே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது போல் இருந்ததுன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இது இதே போல் நீங்கள் இறக்கிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் ராகி மாவு அரைச்ச இட்லி மாவு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா என்கிட்ட அந்த ப்ளைன் இட்லி மாவு இல்லை. டேஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள். நாலு இட்லி வச்சு இப்படி அள்ளி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதை கொதிக்கிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கெட்டி பட்டுருச்சு பாருங்கள். ஆறுனா கொஞ்சம் அப்படியே இலகி வரும். இந்த ஸ்டேஜில் வெல்லம் இருந்தால் ஒரு துண்டு போட்டுக்கோங்க, இல்லையா கால் ஸ்பூன் டேஸ்ட்டுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சட்னி ரெடி. பசங்களுக்கு வந்து கொஞ்சமாக புதினா சாதம் சாதம் வடிச்சிட்டேன். புதினா சாதம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்படி அள்ளி அள்ளி ஊற்றுறாங்கல்ல, உங்களுக்கு இதுமாரி செஞ்சால் தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அதேமாரி அவங்க டெய்லியுமே செய்வாங்க. நம்மளை மாரி எப்பயாச்சும் ஒரு டைம் செய்ய மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு எது கரெக்டாக அவங்க பட்ஜெட்டுக்கு வந்து கரெக்டாக வருதோ அந்த மாரி தான் செய்வாங்க. கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த இட்லி மாவு ஊற்றும் போது திக்கும் வரும், கொஞ்சம் ஆண்டும் வரும். அதுக்கு தான் அவங்க வந்து அது ஊற்றுவாங்க. ஏன்னா நம்ம வந்து இதை வந்து கொதிக்க வச்சு ட்ரை பண்ணனா அப்படியே அந்த தக்காளியும் பூண்டும் கால்வாசி தான் வரும். அது வந்து நம்மளுக்கு பத்தாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ரெண்டு கரண்டி ஒரு கரண்டி அவங்களுக்கு எவ்வளோ சட்னி வேணுமோ அது போல் அந்த மாவை கலக்கி இதுமாரி ஊற்றி கொதிக்க வச்சு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம லைட்டாக எண்ணெய் பிரியட்டும். பிரிஞ்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்குது. மாவு ஊற்றினோடனே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே அடி பிடிக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? உங்களுக்கா தெரியுதா பாருங்கள். சரி, ஆஃப் பண்ணிடலாமா? இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சட்னியை இதில் ஊற்றி வச்சுருக்கேன். சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி பாருங்கள், நான் எவ்வளோ மெதுவாக இருக்குது. சட்னி ஊற்றி வச்சுருக்கேன். பசங்களுக்கு கொடுத்துடலாமா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து பசங்களுக்கு வந்து புதினா சாதம் செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்குது, இல்லைன்னா மிச்சர் இருக்குது, வச்சு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. சாதத்தை ஆற வச்சுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் பாதி காஞ்சோடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளேவர் வந்தால் போதுன்ட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூடயே ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பெரிய வெங்காயம். மூணு பேர்த்துக்கு தான் சாப்பாடு. எங்கள் அக்கா என் பொண்ணுக்கு வந்து எக்ஸாம்னால பாதி பதினோரு மணிக்கு தான் வந்து விட்டுருவாங்க. அதனால் அவளுக்கு சாப்பாடு கிடையாது. வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். இப்போ வந்து புதினா சேர்த்துக்கலாம். நான் தண்டோடு சேர்த்துக்கிறேன். ஒரு அரைக்கட்டு புதினா, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேவா? இஞ்சி பூண்டு வந்து நான் பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதனால் இதில் போடல. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சோம் பாருங்கள், அந்த விழுதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி அலம்பி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இது இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மூடி போடாதீங்க. உப்பு வந்து லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பச்சை கலரு உங்களுக்கு அப்படியே இருக்கும். பச்சை மணம் போகணும். ஆனால் பாதி மூடி வச்சுக்கோங்க. சாதத்தை ஒரு பிளேட்டில் ஆற வச்சுடுங்க. இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம இன்னும் போடவே இல்லை, அதனால் கொஞ்சம் சேர்த்தே சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாதம் வந்து நான் ஆற வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஆறட்டும். நல்லா உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஆற வச்சுருங்க. பாருங்கள், சாதமும் ஆற வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ ஆறின சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வேர்க்கடலை கூட போடலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க வேணும்னா. அப்புறமேட்டு முந்திரி இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடல. போடாமே பட்டை லவங்கம் போட்டு வெங்காயம் போட்டு நம்ம தாளிச்சிருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ பசங்களுக்கு கட்டிடலாம், டைம் ஆயிடுச்சு. சாப்பாடு கட்டியாச்சு. புதினா சாதம், தொட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு, ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் கட்டியிருக்கேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்கள்லாம் ஸ்கூல் கிளம்பியாச்சு. இப்போ வந்து மொச்சக்கொட்டை பச்சை மொச்சை இருக்குல்ல, அது வேக வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். தொட்டுக்கு வந்து பீட்ரூட் செய்ய போகிறோம். கொஞ்சமாக ரசம் வச்சுட்டேன், வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாம். ஒரு பக்கம் பீட்ரூட்டு வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. சென்னையிலலாம் நானூற்றி முப்பது ரூபா பூண்டு. வச்சு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. குழம்புக்கும் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு சொ சொல்லுங்கள். எங்கள் ஊரில் சென்னையில் வந்து நானூற்றி முப்பது ரூபா. கொஞ்சம் கருவேப்பிலை, குழம்புக்கும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, பீட்ரூட்டை சேர்த்துடலாம். கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சாதான் காலையில் சாமியும் கும்பிட்டா மாரி இருக்கும், வேலையும் நம்மளுக்கு அடுத்தடுத்து செய்யறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் படுக்கிறோன்னு சொல்லிட்டு படுத்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம மொத்த வேலையும் அன்றைக்கி ஃபுல்லாக மாறிடும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சண்டே ஒரு நாள் கொஞ்ச நேரம் தூங்குவோமா, மண்டே எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நாலு மணிக்கு எந்திரிக்கிறது நாலரைக்கு தான் எந்திரிப்போம். அப்படி தான் இன்றைக்கி எந்திரிச்சேன். எப்பயுமே ஸ்டார்டிங் எந்திரிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். கட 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 ஃபாஸ்ட்டாக செஞ்சிடுவேன். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல். இந்த மொச்சக்கொட்டை குழம்புக்கு பீட்ரூட் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளம் கூட சூப்பராக இருக்கும். நான் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்கனால அப்பளம் வறுக்கலை. பசங்களுக்கே நம்ம வந்து புதினா சாதத்துக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு தான் கொடுத்து அனுப்பிச்சேன். சட்னி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். எங்கள் அப்பாவுக்கு மொச்சை காராமணியெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வியாபாரத்துக்கு தானே போயிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜு இல்லை. எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்கன்னா நிறைய நிறைய வாங்கிட்டு வருவாங்க. மொச்சையெல்லாம் உரிச்சாங்கன்னா அவ்வளோ மொச்சை உரித்து கொஞ்சம் உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு மசாலா போட்டு கொடுத்துருவாங்க. சும்மா ஸ்நாக்ஸ் மாரி சாப்பிட்லாம், இல்லைன்னா உப்பு போட்டு வெறுமாவே சாப்பிட்டுக்கலாம். இந்தமாரி குழம்பு வைப்பாங்க அம்மா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பச்சை மொச்சையில். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் நீக்கி வேக வைக்கல. தக்காளி தக்காளி பாதி வதங்கும் போதே நீங்கள் போட்டுட்டிங்கன்னா நல்லா வதங்கி நம்மளுக்கு வெந்து வரும். கத்திரிக்காவை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல உருளைக்கிழங்கு வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கத்திரிக்காய், ஊதா கலர் கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் தொக்கு பண்ணாலும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு சாம்பார் வச்சாலும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வதங்கட்டும். இது கூடயே வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இந்து உப்பு ரொம்ப கெட்டி கெட்டியமாக இருக்குது, உருண்டை உருண்டையாக. அதனால் அது கொஞ்சம் கையில் நசுக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே ஸ்பூனில் போட்டோன்னா ரொம்ப கெட்டியமாகிடும். ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே இருக்கட்டும். தேங்காய் துருவல் போடணும். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம மொச்சை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காய் வெந்து வரட்டும். மொச்சை ஏன்னா வேக வச்சிட்டோம் நம்ம, அதனால் காய் வெந்து வரணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன மூடியாக அரை மூடி தேங்காவும் அரைச்சிக்கலாம் நம்ம. அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் மிக்சிலே தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி. அது தேங்காய் துருவி போட்டால் பசங்க கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தால் பொரியல் வச்சு சாப்பிடுவானுங்க. அதுக்காக தான் நான் எப்பயுமே தேங்காய் சேர்த்துப்பேன். அவ்வளோதான். ரெண்டு செகண்ட் மட்டும் இருந்தால் போதும். தேங்காய் போட்டிருக்கோம்ல, அதுக்காக. இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் இன்னும் வேகலை. அதுக்குள்ளேயே நான் தேங்காவை அரைச்சிட்டு வந்துடுறேன். பீட்ரூட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி விட்டுட்டேன்.
பாருங்க, நல்லா ட்ரையாகவும் ஆயிடுச்சு. தேங்காய் வந்து அந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்குது. அப்போ தான் வந்து மத்தியானம் வந்து நம்மளுக்கு கெட்டு போகாது. ஓகேவா? இப்போ வந்து ஒரு இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து குழம்ப பார்த்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பிக்கணும். கத்திரிக்காய் வந்து பாதி வெந்தோடனே சேர்த்துக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காய் வேக ரொம்ப நேரம் ஆகாது, உருளைக்கிழங்கு வேக தான். அதனால தான் தக்காளி கூடயே வதக்கிட்டேன். கொஞ்சமாக நச்சு புளி தான் போடணும் இதுக்கு, புளி ரொம்ப ஊற்றக்கூடாது. இப்போ இது கூடயே மொச்சையை போட்டுடலாம். மொச்சை வந்து ரொம்ப வேக வைக்கல, ரெண்டே ரெண்டு விசில் தான் விட்டுருக்கேன். ஓகேவா? கொஞ்சமாக புளி தண்ணி, இதுவே ஜாஸ்தி தான். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கிட்டோம். இங்கே பாருங்கள், ரசம் வந்து நான் கொஞ்சம் தான் வச்சேன். ஒரே ஒரு சின்ன தக்காளி போட்டு வச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் ரசம் இருக்குது, பழைய ரசம் மேலும் மேலும் வச்சு வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக. பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் நான் உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேன். சூப்பராக இருக்கும் குழம்பு. டிஃபனுக்கு சாப்பாட்டுக்கு ரெண்டுத்துக்குமே ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் இருந்த வரைக்கும் சின்ன மூடி தான் இருந்தது. அதில் கொஞ்சம் பீட்ரூட்டு போட்டு மீதி குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிங்கன்னா அப்படியே எண்ணெய் கக்கி வரும். இப்போ பாருங்கள், இப்போயே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. எப்படி கொதிக்குது பாருங்கள், தலப்பல தலப்பலன்னு. இதை அப்படியே மூடி வச்சா சூப்பராக இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா.
நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.